ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர்ச்செய்திகள் வாசிப்பது திருதி. விரைவில் 100 வீரர் வீராங்கனைகளுக்கு அரசு வேலை முதல்வர் கையால் வழங்கப்படும். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ராணிப்பேட்டையில் நடைபெற்ற அரசு விழாவில் தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை காரை கூட்டு ரோட்டில் உள்ள மைதானத்தில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மூலம் 288 ஊராட்சியின் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு கலைஞரின் விளையாட்டு உபகரணங்கள் வழங்குதல், ஊரக வளர்ச்சி பொதுப்பணித்துறை மூலம் 19.15 கோடி மதிப்பீட்டில் புதிய திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுதல், 9.21 கோடி மதிப்பீட்டில் முடிக்கப்பட்ட புதிய கட்டிடங்கள் திறந்து வைத்தல், 7200 பேருக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தொடர்ந்து மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி துணை முதல்வருக்கு செங்கல் வழங்கி சிறப்பித்ததோடு மாவட்ட நிர்வாகம் சார்பில் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் தேசிய அளவில் தங்கப்பதக்கம் வென்ற ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த சதீஷ், யாஷினி இரண்டு வீரர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி துணை முதல்வர் கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கி முடிக்கப்பட்ட கட்டிடங்களை துவக்கி வைத்து புதிய கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். முன்னதாக அண்ணல் அம்பேத்கரின் 68வது நினைவு தினத்தையொட்டி மேடையில் அமைக்கப்பட்ட டாக்டர் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் விழாவில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அம்பேத்கர் கொள்கையை கொண்டு செல்லும் திராவிட மாடல் அரசாக செயலாற்றி வருகிறது. தமிழக அரசின் பெஞ்சல் புயல் முன்னெச்சரிக்கை எடுக்கப்பட்டதால் ஒரு உயிரிழப்பு கூட இல்லை என பெருமிதம் கூறினார். சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது போல 100 விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வழங்கப்படும். பெண்கள் சுயமரியாதையுடன் வாழ மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இதுவரை 92,000 கோடி கடனுதவி வழங்கப்பட்டுள்ளது. எல்லோரும் எது திராவிட மாடல் அரசு என கேள்வி கேட்டால் எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் அரசு. மக்களோடு மக்களாக நின்று குரல் கொடுக்கும் அரசாக திராவிட மாடல் அரசு திகழ்வதாக பேசினார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு மாதந்தோறும் 1,16,00,000 வழங்கப்படுகிறது எனவும், அதுபோல் புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்கள் செயல்பட்டு வருவதாக பெருமிதமாக தெரிவித்தார்.
இந்த நிகழ்ச்சியில் மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜே. எஸ். ஈஸ்வரப்பன், முனிரத்தினம், மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா உட்பட பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
என்னன்னு சில பேர் கேட்குறாங்க. நான் இப்ப சொல்றேன், எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் அரசு. அதன்படி ஆட்சிக்கு வந்ததும் நம்முடைய தலைவர் போட்ட முதல் கையெழுத்தே உங்களுக்கு தெரியும், மகளிருக்கு அந்த கட்டணமில்லா பேருந்து விடியல் பயண திட்டம். இன்னைக்கு இந்த 3.5 வருஷத்தில் மட்டும் இந்த கட்டணமில்லா விடியல் பயண திட்டத்தின் மூலமாக 580 கோடி பயணங்களை பெண்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மகளிரும் அந்த திட்டத்தின் மூலம் மாதம் 900 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. இன்றைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்குற வகையில் இன்னொரு திட்டம்னா அது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தான். இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் 1,16,00,000 மகளிர் மாதம் 1000 ரூபாய் பெற்றுட்டு வராங்க. இப்படி மகளிர் நீங்க வளர்ந்தா மாநிலம் உயரும் அப்படின்னு தான் இந்த திட்டங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தீட்டி வழங்கிட்டு இருக்காங்க. இந்த மேடையில் கூட சுய உதவி குழுக்களுக்கு கடன் இணைப்புகள் வழங்கப்பட இருக்கு. அதனை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்கு கொடுக்கக்கூடிய கடன் தொகையை அவர் பார்க்கல, உங்களுடைய உழைப்பின் மீது வைத்துள்ள நம்பிக்கை தொகையாகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த கடன் தொகையை பார்க்கிறார்கள் என்று கூறிக்கொண்டு, உங்களுடைய வெற்றி மகளிருடைய வெற்றியே இந்த அரசினுடைய லட்சியம். திராவிட மாடல் அரசை பொறுத்தவரை எப்பொழுதுமே மக்களோடு மக்களாக கைகோர்த்து நிற்கின்ற ஒரு அரசு. நம்முடைய முதலமைச்சர்கள் உங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக என்றும் உங்களுக்கு துணை நிற்பார்கள் என்று கூறிக்கொண்டு இங்கே வந்திருந்த அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.